வாசக அன்பர்களுக்கு வணக்கம். துலா லக்ன வாசக அன்பர்களே, இப்பொழுது மார்ச் மாத லக்ன பலனை பார்ப்போம். லக்னாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் வந்த சுக்கிர பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நான்காம் இடத்தில் கேந்திரம் பெற்ற நிலையில் லக்னத்தை ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று பார்த்து கொண்டிருக்கிற அந்த காலம் உடல் ஆரோக்கியம் பெறுவதோடு குடும்ப சூழ்நிலையும் கணவன் மனைவி உறவும் நன்றாகவே அமையப்பெறும். அடுத்ததாக கல்வி நிலையை பொறுத்தவரை வாக்குஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து வாக்குஸ்தானாதிபதி ஆட்சி பெற்றிருக்கிற நிலையில் லக்னாதிபதியான சுக்கிர பகவான் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த காலம் படிப்பு சம்பந்தப்பட்ட வகையில் மாணவ மாணவிகளுக்கு ஒரு உற்சாகத்தையும் தெளிவான சிந்தனையும் ஏற்படுத்தி சுறுசுறுப்பாக படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக தொழிலை பொறுத்தவரை பத்தாம் இடத்தை லக்னாதிபதி சுக்கிர பகவான் பார்க்கக்கூடிய நிலையில் ஆறுக்குடைய குரு பகவானை பார்க்கக்கூடிய அமைப்பு எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் செய்யக்கூடிய தொழில் வகையில் மேன்மை பெறுவதற்கும் ஒரு சிலர் இடம் விட்டு இடம் சென்று தொழில் செய்வதற்கும் இந்த மாதம் ஏற்புடையதாக இருக்கும். அடுத்ததாக அரசாங்கம் அல்லது தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் இந்த காலம் எந்த வகையான பிரச்சனைகளும் ஏற்படாத நிலையில் அரசாங்க அதிகாரிகளின் ஆதரவும் செல்வாக்கும் பெற்று ஒரு நிம்மதியான மனப்போக்கு தொழில் வகையில் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக தொழில்காரகரான சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கேது பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் தொழில் ஸ்தானத்தை சுக்கிர பகவான் பார்க்கக்கூடிய அமைப்பு தினம் அழியக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூடுதலாக வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக கூட்டுத் தொழிலை பொறுத்தவரை ஏழு கூடிய அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டு லக்னாதிபதி கேந்திரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலம் கூட்டாளிகளிடத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்ட போதிலும் செய்யக்கூடிய கூட்டுத் தொழில் நன்றாகவே நடந்து கொண்டுதான் இருக்கும். ஒரு சிலர் தொழிலை விரிவுபடுத்தும் நோக்கத்தோடு கடன் பெறக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக மூன்று ஆறு கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து ஆறாம் இடத்தை பார்க்கிற இந்த காலம் எதிரிகள் எதிர்ப்பாளர்கள் உங்களுக்கு அருகிலே இருந்து கொண்டு கெடுதல் செய்வது போலவே உங்களுக்கு நல்லது செய்து விடுவார்கள். ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிற காரணத்தால் எதிர்ப்பாளர்களால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அகன்று அவர்களால் நன்மைகள் ஏற்படக்கூடிய காலமாகவும் அமையும். ஒரு சிலர் அடைக்க முடியாத பழைய கடனை அடைப்பதற்கு புதிய கடன் பெறக்கூடிய வாய்ப்பும் அந்த கடன் கூட கேட்ட மாத்திரத்திலே கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக நான்குக்கும் ஐந்துக்கும் உடைய சனி பகவான் ஐந்தாம் இடத்திற்கு லாபஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் கேது பகவானோடு சேர்ந்து இருக்கிற நிலையில் ஐந்தாம் இடத்தில் பாக்கியாதிபதி அமர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு பூர்வீக சொத்து வகையில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடும்.
தன் பிள்ளைகள் வகையில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு இதுவும் காரணமாக அமையக்கூடும். அடுத்ததாக மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் இரண்டாம் இடத்திலே அமர்ந்து இரண்டு கூடிய தனஸ்தானாதிபதியால் பார்க்கப்படுகிற அமைப்பு கணவன் மனைவி வகையில் ஒரு சிலருக்கு பொருள் வரவோ அல்லது எதிர்பாராத நிலையில் தன சேர்க்கையோ ஏற்படுத்தும். அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் நான்காம் இடத்திலே அமர்ந்து நாலு கூடிய சனி பகவான் கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையில் ஆறாம் இடத்தை ஆறாம் அதிபதியா பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு வாயு சம்பந்தப்பட்ட தொல்லைகள் ஏற்படுத்தவும் கூடும். அடுத்ததாக ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் அமர்ந்திருக்கிற நிலையில் கலஸ்தர காரகரான சுக்கிரன் லக்னத்திற்கு நான்காம் இடத்தில் கேந்திரம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கிற நிலையும், திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணத்தை பற்றி பேசக்கூடிய காலமாகவும் முயற்சி எடுக்கக்கூடிய மாதமாகவும் அமையக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்த ராகு பகவான் ஆறு கூடிய நட்சத்திர சாரத்தை பெற்று பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை, தகப்பனார் வழி உறவுகள் பாதிக்கப்படுகிற நிலையும், சகோதரர்கள் வகையில் பிரச்சனைகள் ஏற்படுவதும் அதை சுமூகமான முறையில் தீர்த்து கொள்ளக்கூடிய காலமாகவும் அதனால் தேவையற்ற விரய செலவுகளும் ஏற்படுத்தக்கூடும். அடுத்ததாக லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்த கேது பகவான் சூரிய பகவான் சாரத்தை பெற்றிருப்பதும் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய நிலையும் மனதில் தேவையில்லாத சஞ்சலம், மன குழப்பம், தெய்வத்தின் மீது ஏற்படக்கூடிய நம்பிக்கை கூட இழக்கக்கூடிய காலமாக இருக்கும். இறை வழிபாடாக திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபட்டு வருவதாலும் அல்லது காளி தேவியை வழிபட்டு வருவதாலும் கூடுதலாக நற்பலன்கள் பெறக்கூடிய மாதமாக அமையும். நன்றி, வணக்கம்.